இங்கே வந்து பார்த்தோம்னா டிஷர்ட் எல்லாம் அடுக்கி கணக்க வச்சுக்கிறீங்க. இது
ஸ்டூடெண்ட்ஸுக்காகவே ரியாக்டிவ்னு சொல்லி நாங்கள் அதில் டிஷர்ட் அடிச்சிருக்கிறோம். ஸோ உங்களுக்காண்டி ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். அதே ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஆன்லைன் தான். நீங்கள் படிக்கிறது, லைவ் கிளாஸஸ், வெபினார்ஸ் எல்லாமே ஆன்லைனில் நடக்கும்.
Character, personality and English.
இது வரைக்கும் நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 1,50,000க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் மட்டும் இலங்கை தமிழ் பேசும் சமூகம் என்று சொல்லி அது சார்ந்த ஆவணங்கள் அது வெளிய நாடுகள்லையும் அது வந்து வந்திருக்கலாம்.
டாக்டர்ஸ் எல்லாம், சித்த மெடிசின் டாக்டர்ஸ் எல்லாம் அதில் இருக்கிற விஷயங்களை எடுத்து அவங்க அதாவது சோதிடம் பார்க்குற சோதிடர்கள்ட்ட இருந்து கலெக்ட் பண்ணுவோம். மற்றது கோயில்களில் வந்து அவங்க கோயில் புராணங்கள் எழுதி வச்சிருப்பாங்க.
ஹேண்ட் வாஷ் ஒன்று செய்திருக்கிறேன். எப்போவுமே கறி வந்து இது வரைக்குமே எங்களுக்கு பனை என்று சொன்னால் ஆக அந்த பனம் பானி அல்லது பனையில இருந்து செய்கிற அந்த பனம் பழம் வந்து திண்ணை என்று சொல்லி அவங்க எடுத்துட்டாங்க. ஸோ
வந்து நான் செய்த மெஷின் 2021 செய்தேன்.
21.
கோவிட் டைம் செய்தது வீட்டில்.
நான் செய்ய நான் வேண்டுறேன்னா சொல்லினா லட்சக்கணக்கில் செலவு.
ஃபாரினர்ஸாக சரி, டயஸ்போராஸாக சரி, அடுத்த சிங்கள பீப்புள் எங்கடையாக்களுக்கு அந்த இப்போ இதை எப்படி செய்கிற.
தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் வேணுஜன். நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்துக்கிறோம்னு சொல்லி சொன்னால் யாழ்ப்பாணம் கலாச்சார மத்திய நிலையத்தில் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் 2024ஆம் ஆண்டுக்கான YGC innovation festival வந்து சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் எங்களுடைய முந்தைய காணொலியில் சொல்லியிருந்தோம் இது தொடர்பான காணொலி பதிவுகளோட தொடர்ந்து உங்களுக்கு தருவோம் என்று. அந்த வகையில் இன்றைக்கு August 2ஆம் தேதி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் பல மாணவர்கள் கிட்டத்தட்ட நான் இன்று மட்டுமே நாங்கள் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து இந்த ஃபெஸ்டிவலில் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ஆக்கங்கள் மற்றும் அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் பல்வேறு கம்பெனிகள் வந்து எங்கென்ற குறிப்பாக எங்களுடைய இடங்களிலே இருக்கின்ற நாங்கள் அறியாத பல புது புது கம்பெனிகள் வந்து புதிய எண்ணக்கருக்களோடு வந்து இங்கு வந்து காட்சிப்படுத்துகிறார்கள். தங்களுடைய உற்பத்திகளை காட்சிப்படுத்துகிறார்கள், தங்களுடைய எண்ணங்களை வெளிப்படுத்துகிறார்கள். அது தொடர்பாகவும் இந்த காணொலியில் பார்க்க போறோம். முதலாவதாக இந்த காணொலி பதிவில் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா எங்களுடைய பகுதிகளில் இருந்து எங்களுடைய வளங்களை வந்து தங்களுடைய உற்பத்தியை மேற்கொண்டு கொண்டிருக்கின்ற கம்பெனிகளையும் அவர்களை சந்திச்சு எப்படி நடந்து கொண்டு அவர்களுடைய நடைமுறைகள் எப்படி இருக்கிறது, எவ்வாறு தொழிற்படுது என்று சொல்லி பல்வேறுபட்ட விடயங்களை இந்த காணொலியில் ஆராயப்புறோம். பாருங்கள் உறவுகளை, இப்பொழுது நாங்கள் காணொலியோடு இணைந்திருப்போம். அத்தோடு எங்களுடைய இந்த Venu's vision வலையொலி தளத்தை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய உறவுகள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி லைக் பண்ணுங்க. வாருங்க உறவுகளை, தொடர்ந்தும் காணொலியோடு இணைந்திருப்போம். இப்போ பார்த்தோம்னா உறவுகளே, நாங்கள் நூலக நிறுவனம் சந்திக்கிறோம். அவர்கள் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் எங்களுடைய பழைய புத்தகங்களாக இருக்கலாம், குறிப்பாக பல்வேறுபட்ட நூல்கள் ஏடுகள் என்று சொல்லி அவற்றை வந்து மின்னேற்றம் செய்து கொண்டிருக்கிறார்கள் மின் நூல்களாக. அந்த வகையில் அக்கா சொல்லுங்க, இந்த நூலகம் தொடர்பான
வணக்கம். இது என்னென்னு சொன்னால் நூலகம் ஃபவுண்டேஷன் சொல்லி நாங்கள் எண்ணிமப்படுத்துகிறோம் அப்படின்னு சொன்னால் ரேர் டாக்குமெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை இப்போ இருக்கிற டாக்குமெண்ட்ஸாக இருக்கட்டும், இப்படி எல்லா டாக்குமெண்ட்ஸுமே வந்து நாங்கள் டிஜிட்டைஸ் பண்ணி நூலகம்.orgன்னு சொல்லி ஒரு வெப்சைட் இருக்குது. அப்போ அந்த வெப்சைட்டுக்கு தான் நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். அப்போ அப்லோட் பண்ணி எல்லாருமே எடுக்கக்கூடிய மாதிரி நாங்கள் ஃப்ரீ எக்ஸஸ் தான் இருக்கோம். எதுக்கும் அங்கே பேமெண்ட்டோ எதுவுமே இல்லை. இது வரைக்கும் நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 1,50,000க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் மட்டும், ஆவணங்கள், தனியாக ஆவணங்கள் மட்டும், அது நியூஸ் பேப்பர்ஸாக இருக்கட்டும், இல்லை மெகசின்ஸாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாச்சும் இருக்கட்டும், அப்படி எல்லா விதமான இதுவுமே இருக்குது. என்ன மெயின் அப்படின்னு சொன்னால் இலங்கை தமிழ் பேசும் சமூகம் சார்ந்த ஆவணங்கள், இதுதான் எங்களோட மெயின். அது தமிழ் மொழியை இலங்கை தமிழ் பேசும் சமூகம் என்று சொல்லி அது சார்ந்த ஆவணங்கள் அது வெளிய நாடுகள்லையும் அது வந்து வந்திருக்கலாம். அப்போ இலங்கை தமிழ் பேசும் சமூகம் சார்ந்த ஆவணங்கள் இலங்கையில் மட்டும்தான் வரணுமென்று இல்லை தானே. அப்போ வெளியிலேருந்து மாதிரி சம்மந்தமான நிறைய புக்ஸ் எழுதி இருக்கலாம், இல்லை வேறு விதமான மெகசின்ஸ் வரலாம். அந்த மாதிரி இருக்கிற எல்லாத்தையும் வந்து நாங்கள் கலெக்ட் பண்ணி டிஜிட்டைஸ் பண்ணி நாங்கள் வெப்சைட்டுக்கு அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்போ நாங்கள் 5.6 மில்லியன் பேஜஸ் மட்டும் இருக்குது எங்கள்கிட்ட அந்த டாக்குமெண்ட்ஸ் இந்த பேஜஸ். அப்போ இப்படி நாங்கள் டாக்குமெண்ட் பண்ணி வச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள்கிட்ட மல்டிமீடியா ரிலேட்டடாக, அதாவது பல்லூடகங்கள் சார்ந்த ஆவணங்களும் நாங்கள் செய்துட்டு வரோம். அதில் மெயினாக வந்து வாய்மொழி வரலாறுன்னு சொல்லி அப்படின்னா ஆளுமைகள்கிட்ட போயிட்டு நாங்கள் அவங்க சம்மந்தம் சில ஆட்கள் வயசான ஆட்களாக இருப்பாங்க, சில நல்ல சாதனை படைத்தவர்கள் அப்படியான இருப்பாங்க. அப்போ அவங்க ஆக வயசாண்டா அதுக்கு பிறகு அவங்கள்ட்ட இருந்து நாங்கள் டீட்டெயிலை கலெக்ட் பண்ண இல்லாதானே, அப்போ அவங்கள்ட்ட இருந்து நாங்கள் அந்த டீட்டெயிலை வந்து எடுக்கிறோம். அதே மாதிரி இப்போ அவங்க அந்த சில ஏதாச்சும் பிராந்தியங்கள் சார்ந்து இருக்கலாம், அந்த ஊர் சார்ந்து நிறைய விஷயங்கள் வந்து வயசான ஆட்களுக்கு நிறைய தெரியும். அப்போ அவங்கள்ட்ட இருந்து அந்த ஊர்ல ஏதாச்சும் ஒரு கைத்தொழில் வந்து பிரசித்தமாக செய்திருக்கலாம். அப்போ அது சம்பந்தமான விஷயங்கள் அதெல்லாம் வந்து நாங்கள் எடுத்துட்டு இருக்கிறோம். இந்த எங்களோட ப்ரொஜெக்ட்ஸும் போயிட்டு இருக்கு. அப்போ நாங்கள் ஓலைச்சுவடிகள் அந்த செயற்திட்டம் வந்து ஒன்று செய்யணும். அப்போ ஓலைச்சுவடிகள்லாம் நாங்கள் டிஜிட்டைஸ் பண்ணி அதை வந்து நாங்கள் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அது
நல்லது, நன்றி அக்கா. பல்வேறுபட்ட விடயங்கள், குறிப்பாக எங்கள் சமூகத்துக்கு தேவையான எங்களுடைய அந்த அதாவது தமிழர்களுடைய பாதுகாக்கப்பட வேண்டிய பல்வேறுபட்ட விடயங்களை இவர்கள் இந்த நூலகம் இணையதளம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நன்றி உறவுகளே. ஓலைச்சுவடிகளை வந்து எடுத்து அவற்றை வந்து எவ்வாறு வந்து மின்னேற்றம் செய்கிறது தொடர்பான விளக்கங்களை இப்போ எங்களுக்கு அக்கா அவர்கள் வழங்குவார்கள். சொல்லுங்க அக்கா.
வணக்கம். நாங்கள் வந்து தமிழர்களோட பாரம்பரியம் வந்து புத்தகங்கள் அச்சிட முதல்ல இருந்தது ஓலைச்சுவடியில தான் எழுதி பாதுகாக்கிறது. கூடுதலாக 18ஆம் 19ஆம் நூற்றாண்டுக்கான ஓலைச்சுவடிகளே இப்போ எங்களால் எடுத்து டிஜிட்டைஸ் பண்ணக்கூடியதாக இருக்குது. அதை வந்து நாங்கள் சித்த மருத்துவர்கள்ட்ட இருந்தும் மற்றது மாந்திரீகம் மற்றது ஏதாவது சோதிடம் பார்க்குற சோதிடர்கள்ட்ட இருந்தும் கலெக்ட் பண்ணுவோம். மற்றது கோயில்களில் வந்து அவங்க கோயில் புராணங்கள் எழுதி வச்சிருப்பாங்க. அதை விட தேவார பதிகங்கள் எல்லாம் முந்தைய காலத்தில் ஓலைச்சுவடியில் எழுதி இருந்தது. அப்போ அதுகளை நாங்கள் எடுத்து வந்து டிஜிட்டைஸ் பண்ணுறோம். ஏண்டா இது வந்து ஒரு 200 வருஷத்தை தாண்டின பிறகு அது கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் பாதுகாக்காமல் விட்டால் பழுதாடி படிய அழிஞ்சிட்டு போயிடும். அப்போ அதால் நாங்கள் இப்படி ஒரு தமிழர் பாரம்பரியத்தில் இப்படி இருந்ததுன்னு சொல்லி நாங்கள் அதை டிஜிட்டைஸ் பண்ணி எங்களோட வெப்சைட்டில் எல்லாருக்குமே போடுறது. ஏண்டா ஆயுர்வேத டாக்டர்ஸ் எல்லாம் சித்த மெடிசன் டாக்டர்ஸ் எல்லாம் அதில் இருக்கிற விஷயங்களை எடுத்து அவங்க ரிசர்ச்சுக்கு படிப்புக்கு யூஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். அப்போ நாங்கள் சோர்ஸ் டோனர்கிட்ட ஐடென்டிஃபை பண்ணுவோம். அந்த நாங்கள் முதல் சொன்ன அந்த ஆக்கள்கிட்ட ஓலைச்சுவடி இருக்கிற ஆக்களை ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள்ட்ட இருந்து எடுத்து வந்ததுக்கு பிறகு ஓலைச்சுவடின்ற ஒரு நிலை இருக்கும். சில ஓலைச்சுவடி நல்ல பூச்சி அரிச்சு நல்ல பழுதடைஞ்சதாக இருக்கும். சில ஓலைச்சுவடி ஓரளவு டஸ்ட் பிடிச்சதாக இருக்கும். அப்போ நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஓலைச்சுவடியை வந்து ப்ரஷ் கொண்டு க்ளீன் பண்ணுவோம். க்ளீன் பண்ணினதுக்கு பிறகு சில ஓலைச்சுவடி கனகாலமாக படிக்கப்படாமல் இருக்கும். சிலது எழுதி வச்சிருப்பினும் ஆனால் கரி பூசி படிச்சிருக்க மாட்டினோம். அப்போ எங்களுக்கு விசிபிளாக வந்து தெரியாது அந்த எழுத்துக்கள். அந்த இடத்துல கரியோட வந்து ஒயில் போடுவாங்க, புல்லெண்ணெய் என்று சொல்லி அந்த ஓலைச்சுவடிக்கென்று பூசுகிற எண்ணெய் காய்ச்சுவாங்க, அந்த ஒயில் போடுவாங்க. அது போடி அதோட கலந்து அந்த கரியை பூசினதுக்கு பிறகு திருப்ப கொஞ்ச நேரம் காய விட்டுட்டு மேலே திருப்ப புல்லெண்ணெய் போட்டு அழிக்கும் போது அந்த எழுத்துக்கள் ஓலையில் ஆணியால் எழுதி இருக்கிற அந்த இடத்துக்குள்ள அந்த கறி வந்து வடிஞ்சிருக்கும், ஈஸியாக இருக்கும். அதாவது அந்த ஒரு ஓலையில் கருப்பாக எழுத்துக்கள் வந்து தெரியக்கூடியதாக இருக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் இந்த கலக்காடு இதில் ட்ரைபோர்டில் கேமரா செட் பண்ணி போட்டு இதில் நாங்கள் கம்ப்யூட்டரோட வந்து இணைச்சிருப்போம். இணைச்சிட்டு டிஜிட்டைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். அதில் செட்டிங்குகள் யூஸ் பண்ணுவோம், அதுக்கான சாஃப்ட்வேர்கள் யூஸ் பண்ணுவோம். கலர் கார்டு வந்து ஏன் யூஸ் பண்ணுறேன்டா, இப்போ நாங்கள் டிஜிட்டைஸ் பண்ணுற இடம் வந்து எங்களுக்கு இருட்டான ஒரு இடமா இருக்க வேணும். வெளிச்சங்கள் கலருகள் தெரிஞ்சு எங்களுக்கு தெரிப்படையும். இப்போ இந்த கலர் கார்டு வைக்கிறது என்னென்னா, இப்போ ஓலைச்சுவடி வெவ்வேறு நிறத்தில் இருக்கும். இப்போ இது காற்று ஈரப்பதன் அதுகால எல்லாம் பழுதடைஞ்சு இந்த நிறத்தில் இருக்கிற ஓலைச்சுவடி சில வேளை கருப்பாயும் போயிருக்கும், ப்ரௌன் கலராக போயிருக்கும். அப்போ அந்த நிறத்தை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த கலர் கார்டு வச்சுருப்போம். அது சுற்றி வர இருக்கிற இப்போ டிஜிட்டைஸ் பண்ணுறாக்கள் உடுப்பில் இருக்கிற கலர் கூட ரிஃப்ளெக்ட் பண்ணும். அப்போ அதையெல்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கலர் கார்டு வச்சு டிஜிட்டைஸ் பண்ணுவோம். அதை விட கலர் கார்டில் ஒரு உங்களுக்கு பார்த்தா தெரியும் கலர் கார்டு அதில் வந்து சென்டிமீட்டர் விளையாண்டு போட்டிருக்கும். இப்போ ஓலைச்சுவடியையும் வச்சு டிஜிட்டைஸ் பண்ணுற நேரம் எங்களால் அக்யூரேட்டாக பார்க்காட்டியும் அந்த டிஜிட்டைஸ் பண்ணி அந்த ஸ்க்ரீன் பார்க்கும்போது ஒரு அப்ராக்சிமேட்டாக பார்க்கையிலும் எவ்வளவுத்துக்கு வந்து அந்த ஓலைச்சுவடின்னு நீளம் அகலம் இருக்குன்னு சொல்லி டிஜிட்டைஸ் பண்ணது வந்து CR3 வந்து ரோ ஃபுட்டேஜாக வந்து நாங்கள் எடுத்துட்டு அதை வந்து டிஃப் ஆக்குவோம். ஏன்டா அது வந்து குவாலிட்டியானதாக இருக்கும். டிஃப் ஆக்கிட்டு அந்த டிஃப்பை தான் நாங்கள் வந்து பேக்கப்பாக எடுத்து வச்சுருப்போம். மற்றது டிஃப்பை வந்து ஒண்டா ஜாயின் பண்ணி PDF ஆக்கிட்டு அதை எங்களுடைய நூலகம் வெப்சைட்டில் வந்து நாங்கள் இப்போ மெட்டா டேட்டா போட்டிருப்போம். இப்படி இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது அகத்தியரண்டு இருக்கும் அந்த வைத்திய குறிப்புகள். இப்போ அப்படி வகைப்படுத்திட்டு அதை வந்து மெட்டா டேட்டாவையும் கொடுத்திருப்போம். அப்போ உங்களுக்கு அந்த நம்பரை பார்த்து சீரியல் நம்பர் போட்டிருக்கும். அந்த PDF எடுத்து ஒரு சுவடி கட்டில் இருக்கிற அவ்வளவுத்தையும் அந்த பிடிஎஃப்ல நீங்கள் வாட்சி நோட்ஸ் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
நன்றி அக்கா. பல்வேறுபட்ட விடயங்கள் எங்களோட பகிர்ந்து கொண்ட நீங்கள் குறிப்பாக ஓலைச்சுவடியிலிருந்து எப்படி வந்து அதை மின்னேற்றம் செய்கிறது நூலகம் என்ற இந்த வலைத்தளம் தொடர்பான ஏனைய பல விடயங்களையும் நாங்கள் இப்பொழுது பார்த்திருந்தோம். நன்றி நன்றி
நன்றி.
இப்போ பார்த்தோம்னு சொல்லி சொன்ன உறவுகளே, இங்கே புத்தகங்களை தவிர்த்து வந்து அடுத்ததாக வந்து பத்திரிகைகள், அதாவது அந்த காலத்தில் நாங்கள் பார்க்காத பழைய பத்திரிகைகளை கூட இன்றைக்கு வந்து அதில் வந்து முக்கியமான விடயங்களை ஆவணப்படுத்துறதுக்காக இவர்கள் வந்து அதையும் வந்து மின்னூல் வடிவில் வந்து பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். மேலும் வந்து பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் பல்வேறுபட்ட தொழில் முயற்சியாளர்களுடைய நிறுவனங்கள் வந்து இங்கே காட்சிப்படுத்துகிறார்கள். அது தொடர்பாகவும் நாங்கள் காணொலியோடு இணைந்திருப்போம்.
Forum, and we are working with young people in Jaffna on their character, personality, and English. We're looking for young people from the age of 16 to 25 or older who want to improve their personal skills and their English. These are our participants. Johan is going to
Hi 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 hi.
இது வந்து ஃப்ளாக் ஃபோரம் என்ற இன்ஸ்டிடியூஷன். இது வந்து ஃபுல்லாக டோனர்ஸ் மூலமாக ஃபண்ட் பண்ணி ஸ்கூல் லீவர்ஸுக்கு இங்கே வந்து இங்கிலீஷ் டெவலப் பண்ணுறதுக்கு, அவங்களோட கரியர் அண்ட் பர்சனாலிட்டி கரெக்டரை டெவலப் பண்ணுறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் தான் இது. இங்கே வந்து இவர் வந்து ஹெட் ஃபெசிலிட்டேட்டர், நாங்கள் பார்ட்டிசிபெண்ட்ஸ். இப்போ நாங்கள் ஃபோர்த் மந்த் ஃபினிஷ் பண்ணிட்டோம். இவ்வளோ ஆக்டிவிட்டீஸ் மூலமாக நாங்கள் லேர்ன் பண்ண இதெல்லாம். அடுத்தது வந்து இங்கே வந்து ஃபுல்லாக வந்து என்ன மாதிரி கொண்டு போவாங்கன்னா, எங்களோட கேரியர் பேஸ் பண்ணி மற்ற எங்களோட பர்சனாலிட்டியை டெவலப் பண்ணுறதுக்கு, ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணுறதுக்காண்டி இது தொடங்கப்பட்ட இது வந்து எங்களோட ஆர்கனைசேஷன். இது வந்து என்ஜிஓ உண்டு. யா, இது இந்த ஆர்கனைசேஷன் ஃபவுண்டர் வந்து Bernard Chinniah. He is from UK. That's all. Thank you.
Okay, thank you. நாங்கள் பனை ஆராய்ச்சி நிறுவனம் என்கிற நிறுவனத்தில் வந்து நிற்கிறோம். இங்கே பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் பல்வேறுபட்ட பொருட்களை வந்து காட்சிப்படுத்துகிறார்கள். அந்த வகையில் தொடர்பான அது தொடர்பான பல விளக்கங்களை வந்து இந்த நிறுவனத்தினுடைய பயிற்சி மாணவி அக்கா அவர்கள் சொல்லிக்கொள்வாங்க. அக்கா சொல்லுங்க, என்ன மாதிரி உங்களுடைய உணவுகள், என்ன மாதிரியான உற்பத்திகளை இங்கே வச்சிருக்கீங்க?
நாங்கள் எங்கள் பிஆர்ஐயில் வந்து ரிசர்ச் செய்து ஒவ்வொரு ப்ராடக்ட் வந்து செய்கிறோம். எல்லாமே வந்து பல்வேறான ப்ராடக்டாக தான் இருக்குது. அதாவது பனையின் அனைத்து வளவுமே நாங்கள் பயன்படுத்தக்கூடியதாக இருக்குது. இது வரைக்குமே எங்களுக்கு பனைன்னு சொன்னால் ஆக அந்த பனம் பானி அல்லது பனையில இருந்து செய்கிற அந்த பனம் பழம் ஒரு பணியாரம்னு சொல்லுவீங்க, அவ்வளவும் தான் தெரியும். ஆனால் நாங்கள் அதை தாண்டி நாங்கள் எங்கள் சோப் செய்திருக்கிறோம், சவர்க்காரம், மற்ற இருமலுக்கு குடிக்கிற ஒரு சிரப் செய்திருக்கிறோம், இருமலுக்காண்டி குடிக்கிற சிரப்.
பனையில இருந்து இருமலுக்கான
ஓ, சிரப் ஒன்று செய்திருக்கிறோம். அடுத்ததா பனையண்டி அந்த பழம் தின்ற விதை இருக்கே, விதையை எரிக்கும் போது வர்ற கறியை வச்சு நாங்கள் ஹேண்ட் வாஷ் ஒன்று செய்திருக்கிறோம். எப்போவுமே கறி வந்து ஹேண்ட் வாஷ், கறி வந்து நுண்ணங்கியலை கொள்கிற இயல்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்கு. அதே மாதிரி அந்த கறியை வச்சு தான் இந்த சூப் பொலிஸ் இதுக்கும் செய்திருக்கிறோம். ஓ, அதே மாதிரி சோஸ் செய்திருக்கிறோம். மற்ற பானி ஒன்று செய்திருக்கிறோம். அது வந்து நீங்கள் இப்போ பானோட பிஸ்கட்டோட எல்லாம் தொட்டு சாப்பிடக்கூடிய மாதிரியான ப்ராடக்டாக இருக்குது. இதை தாண்டி நாங்கள் இது க்ரீம் ஒன்று, ஃபேஸ் க்ரீம் செய்திருக்கிறோம், மாய்ஸ்டர் க்ரீம் ஒன்று. ஓகே. ஓ, உங்களோட தோல் வந்து அந்த உலராமல் இருக்கிறதுக்கு பயன்படுத்தி கொள்ள இயலும். தோல் உலராமல் இருக்கிறதுக்கு, வறட்சியை நீக்கிறதுக்காண்டி செய்தது. ஆனால் இதை எதுவுமே நாங்கள் சேல் பண்ணுறது இல்லை, ஜஸ்ட் ரிசர்ச் ப்ராடக்ட் மட்டும்தான். இதை நாங்கள் இனி ஏதாவது ஒரு கம்பெனி வந்து எடுத்துக்கொள்ளுவாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு கொடுப்போம். அவங்க தான் இதை பிறகு உற்பத்தி செய்கிற பேட்டு.
இது கண்டுபிடிச்சு வச்சிருக்கீங்க.
கண்டுபிடிக்கிற மாணவர்களால் மட்டும் இல்லை, அங்கே வேலை செய்கிற எல்லாருமா சேர்ந்து ரிசர்ச்.
இன்னும் சந்தை மட்டுமில்லை, எல்லாரும்
ஓ ஸோ அதுக்கு பிறகு சந்தை வெயிட் பண்ணுறோம்.
இன்னும் நீங்க இதை சந்தைப்படுத்த இல்லையா? ஆ right okay.
Okay, இந்த சோஸ் வந்து திண்ணைன்னு சொல்லி அவங்க எடுத்துட்டாங்க.
ஓ என்ன
ஸோ அவங்க இப்போவும் இதை செய்து கொண்டிருக்கிறாங்க, செய்து சேல் பண்ணுறாங்க. மற்ற யாராவது இன்வெஸ்டர்ஸ் இருந்தாங்கன்னு சொல்லி வந்து எடுத்தா ஷூராக நாங்கள் இது கமர்ஷியலைஸ் பண்ண இயலும்.
ஆ ரைட்டு. நீங்க அப்பாட்ட சொன்னீங்கன்னா அந்த அதுக்கான முறை இதுகள் என்ன அவங்க சொல்லி அவர்கிட்ட கொடுக்குறீங்க.
அது அவைக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ஓகே ஓகே. பார்த்தோம்னா உறவுகளே பல்வேறுபட்ட குறிப்பாக பனைகளிலிருந்து செய்யப்படுகின்ற ஜாமா இருக்கலாம், அதே போன்று கிரீம், அதே போன்று மற்றது ஷூ போலீஸ் என்று பலப்பட்ட பொருட்களை வந்து நீங்க செய்து வச்சிருக்கார்கள். அதையும் வந்து பார்த்தோம்னு சொல்லிங்கன்னா உற்பத்தி தாங்கள் வந்து கண்டுபிடிச்சு உற்பத்தி செய்து வச்சிருந்தாலும் அதை இனி எதிர்காலத்துல வந்து பல கம்பெனிகள், அதாவது கம்பெனிகள் வந்து அதை கேட்க வந்து அதிலிருந்து எடுத்து தங்களை வந்து விற்க முடியும் என்று சொல்லியிருக்கணும். உண்மையிலேயே இவர்களுக்கான கேள்வி வந்து சரியாக அமைகின்ற போது அந்த உற்பத்திகளை நாங்கள் தகுந்த விலைக்கு விற்றுக் கொள்ளலாம். எனக்கா நல்ல மாதிரி கொடுக்கலாம்.
கட்டாயம்.
நன்றி நன்றி அக்கா.
நன்றி.
வணக்கம். இப்போ பார்த்தோம்னா உறவுகளே இந்த அண்ணா ஒரு ஆளை சந்திச்சுக்கிறோம். அவர் வந்து பார்த்தோம்னு சொல்லிச்சுன்னா சிஎம்சி மிஷின் என்னன்னா சிஎம்சி மிஷின் வந்து இது வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா அதாவது 3Dல வந்து பொருட்கள், அதாவது மரத்தில் வந்து செதுக்கிறது. அந்த காலத்துல எல்லாம் பார்த்தோம்னு சொல்லி உளியை வச்சு செதுக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு வந்து இந்த 21ஆம் நூற்றாண்டுல பல்வேறுபட்ட தொழில்நுட்பம் வந்து வளர்ந்துருக்கு. அது தொடர்பாக தான் இப்போ எங்களை அண்ணா கேட்கிறோம். அண்ணா வணக்கம், சொல்லுங்க இந்த மிஷினை பற்றி எப்படி?
வணக்கம். இது வந்து சிஎன்சி மிஷின்.
ம்
சிஎன்சி மிஷின்ன்றது கம்ப்யூட்டர் நியூமரிக்கல் கண்ட்ரோல். இந்த மிஷினை பாவிச்சு நாங்கள் நிறைய வேலையும் செய்யலாம். எங்களுக்கு மரத்தில் கொத்து வேலை செய்கிறது, மற்ற அது மாதிரி லேசர். இப்போ இதுவும் ஒரு சிஎன்சி மிஷின் தான். சிஎன்சி லேசர் இந்த மிஷின்.
ரைட் ரைட் லேசர் ஓகே.
அதே மாதிரி சிஎன்சியில் கணக்கு டைப் ஆஃப் வெரைட்டிஸ் மிஷின் இருக்குது.
ம்
இப்போ இது வந்து நான் செய்த மிஷின் 2021 செய்தது. இந்த மிஷின் கோவிட் டைம் செய்தது வீட்டில் இருக்கு.
21 ரைட். இப்போ நான் செய்ய இப்போ நான் வேண்டுறேன்னா சொல்லினா லட்சக்கணக்கில் செலவுன்னு சொல்லிடணும். இப்போ நீங்கள் செய்ய இப்போ என்ன மாதிரி உங்களுக்கு செலவு எப்படி எவ்வளோ உங்களுக்கு
எனக்கு 2 வருஷத்துக்கு முதல் 2 வருஷம் கிட்டத்தட்ட செய்தது.
முதல் செய்த நீங்கள்? ரைட்டு
அதுக்கு முதல் என்னுடைய அந்த இப்போ நாட்டில் நம்ம ஓகே இருந்தபடியாக அப்போ எனக்கு ஒரு 3.5 லட்சம் முடிஞ்சது.
ஓகே. 3 லட்சம். ஆனால் இப்போ செய்கிறேன்னா இன்னும் நல்லா கூட தான் முடியும்.
இப்போ செய்கிறேன்டா ஒரு எப்படியும் ஒரு 10 லட்சத்துக்கு மேலே தேவைப்படும்.
மேலே முடிஞ்சுக்கும். ரைட்டு. மறுநாள் இப்போ இதுக்கு வந்து என்ன மாதிரி உருவங்கள், என்ன மாதிரி நீங்கள் ஐடியாஸ் எடுத்து என்னத்துக்கு என்னென்ன தேவைக்கு செய்கிறீங்க இப்போ இதில்?
இப்போ இதில் வந்து இந்த தேர்களுக்கு வர கொத்து வேலை செய்கிற விஷயம், மற்றது கதவு செய்கிறது, அலங்காரம் செய்கிறது, மற்றது 2D design பண்ணுறதுக்கு அப்படியான மற்றது எங்களுக்கு எதுவும் பார்ட்ஸ் எதுவும் செய்யணும்னு சொன்னால் அந்த பார்ட்ஸை கூட நாங்கள் இதில் மேக் பண்ணுவோம்.
ரைட்டு. கதவுகளுக்கு அலங்காரம் கூட செய்ய. ரைட்.
அதாவது மரத்துலையோ இல்லை பிளாஸ்டிக்கில் செய்யக்கூடிய பார்ட்ஸ் செய்யலாம்.
மற்றது இப்போ உங்களுக்கு இதுக்கான டிசைன் வந்து என்ன மாதிரி என்ன கொடுக்குறீங்க இப்போ கண்டிஷன்கள் எல்லாமே என்ன?
இதுக்கு டிசைன் வந்து முதல் பிசியில் டிசைன் பண்ணணும். கம்ப்யூட்டர் டிசைன் பண்ணி 3D மாடலை பிறகு வந்து அதை வச்சுக்கொண்டு
ம். பட் இதுக்கான சாஃப்ட்வேர் தனி தனித்து இருக்கு.
தனி சாஃப்ட்வேர், கண்ட்ரோல் சாஃப்ட்வேர், மாடலிங் சாஃப்ட்வேர் ரெண்டுலேயும் செய்து பிறகு சிஎன்சி சாஃப்ட்வேரில் போட்டு நாங்கள்
Right, okay. மற்ற இது பாவிக்க என்ன இப்போ இதில் வந்து மைனஸாக இருக்கிறண்டா குறைபாடாக இருக்கிற மாதிரி என்ன இந்த மிஷினில் பொறுத்த வரைக்கும் தற்சமயத்தில் பாதுகாப்பு பிரச்சனை அப்படியா இருக்கு அந்த மிஷினில்
அது பிரச்சனைன்னு சொல்லலை இல்லை.
சொல்றதுக்கு?
டஸ்ட் அது இல்லாமல் நாங்கள் இப்போ வீட்டை வச்சு செய்யும்போது நாங்கள் வேக்யூம் சிஸ்டத்தை போட்டுட்டு நாங்கள் செய்யலாம்.
ஒர்க்கிங். Right, right.
இங்கே வந்தோடய டஸ்ட் இருக்கும்.
வெளியில் வச்சு டஸ்ட் எடுக்கிறது. நீங்கள் அந்த டஸ்ட் எடுக்கிறதா ஒர்க்கிங் கிளியர் அப்படியே பாய்ச்சி சொல்லி சொன்னா can makes jewellery என்ற இடத்துல நாங்கள் நிற்கிறோம்.
வேக்யூம் தான் இதில் பாவிக்கிறோம். நாங்கள் பெர்மனெண்ட்டாக வீட்டை பெர்மனெண்ட்டாக ஃபிக்ஸ் பண்ணி.
இங்கே பார்த்தோம்னு சொல்லி சொன்னா கைகளால் செய்யப்பட்ட பல்வேறுபட்ட ஆபரணங்கள் இந்த பகுதியில் வந்து காட்சிப்படுத்திருக்காங்க. வணக்கம் அக்கா, சொல்லுங்க உங்களுடைய இந்த ஆபரணங்கள் எப்படி செய்கிறீங்க, என்ன மாதிரி இது உற்பத்தி செய்யப்படுது?
வணக்கம். எங்களோட இது வந்து ஆன்லைன்ல தான் நாங்கள் செல் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
ம்.
கிளிநொச்சி பேஸ்ல இருக்கிறோம்.
கிளிநொச்சியில இருந்து.
எங்களோட ஸ்டார்ட் அப் ஐடியா வந்து எங்களோட சொசைட்டில இருக்கிற உமன்ஸை வந்து சப்போர்ட் பண்றது.
ரைட்டு.
நாங்கள் ஜுவல்ஸ் வந்து சவுத் இந்தியன் ஸ்டைலும் இருக்கு, வெஸ்டர்ன் ஸ்டைல் கலெக்ஷனும் இருக்கு.
ம் ம்.
உங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம்.
சரி.
அதுல நாங்கள் சிரட்டையில, பனை ஓலையில, த்ரெட், பீட்ஸ் அப்படி எல்லா விதமான இதுகளையும் பயன்படுத்தி செய்வோம்.
ம். ரைட். சரி. பட் இதில் இருக்கிறது இது என்ன நூலால் செய்துக்கிறீங்களா?
ஓ, இது வந்து நூலால் செய்வோம்.
ரைட். மற்றதாக்கா இப்போ மக்கள் மத்தியில் எப்படி இதுக்கான வரவேற்பு எப்படி இருக்குது?
அது என்னன்னு சொல்றது, நான் ஜுவல்ஸ் வந்து பாவிக்கிறது வந்து கேர்ள்ஸுக்கு வந்து ஒரு விதமான ஒரு இதான.
என்ப இல்லை கூட வந்து இப்போ தங்கம் பவுன் மட்டம் இதுல எல்லாம் போடுறோம்
இப்ப அதை வந்து தங்கத்தை போடுறது வந்து இப்ப அவ்வளவோ குறைஞ்சிட்டுது.
குறைஞ்சிட்டுது. அதுக்காண்டி இப்போ கவரினை தான் போடுறோம்.
அதால வந்து இப்ப ட்ரெஸ்ஸுக்கு மச்சா போடுறதுக்காக
ஆனால் இந்த நீங்க சொல்ற மாதிரி உங்களோட இது போன்ற இந்த கையால செய்த இந்த உற்பத்திக்கு எப்படி ஆகல், எப்படி ஆதரவு உங்களுக்கு எப்படி இருக்குது?
பர்ச்சேஸ் பண்றேன்.
பர்ச்சேஸ் பண்றாங்க. பட் என்ன மாதிரி வெளியில எவ்வளோ இருக்கு அதுல இப்போ
விலையோட ரேஞ்ச் வந்து டிசைனை பொறுத்து தான் மாறிப்பட்டு கொண்டு இருக்கும்.
மாறிக்கொண்டு இருக்கு இப்போ?
ஏன்னு சொன்னா இப்ப இதுக்கு முடிகிற கொஸ்ட், அதோட உங்களோட மேன் பவர் எவ்வளவு நேரம் ஒரு டிசைனை நீங்க டிசைன் பண்றதுக்கு தேவையான பொறுத்து மாறும்.
ம். இப்போ நார்மலாக நீங்கள் ஒரு ப்ராடக்ட் எடுத்து என்ன மாதிரி விலை இருக்கா சொல்லுங்க முடியுமா? இதில் நீங்கள் இதில் காட்சிப்படுத்திக்கிறத வச்சு
இப்ப நார்மலா வந்து எங்கிட்ட ரேஞ்சில் வந்து 100ல இருந்து 3000 வரைக்கும் போற வரைக்குமே எங்களோட ரேஞ்ச் இருக்கு.
ஷார்ட்டா. Right right right. இப்போ நார்மலாக இந்த இந்த தோடு இப்படி இந்த இதண்டைக்கு எவ்வளோ விலைக்கு வரும் இந்த தோடு?
இந்த சிம்பிளா ஒரு பீஸ் இது வந்து 1500 அந்த ரேஞ்சுக்குள்ள வரும். 1500.
1500 வரும். உண்மையிலேயே பார்க்க வந்து தங்க நகைகளை விட ஒரு தத்ரூபமாகவும் நல்ல ஒரு பார்க்க ஒரு அழகாகவும் இருக்கு. என்ன ஒரு ஒரு கலர்ல மிகவும் குறிப்பாக எல்லாமே கையை பயன்படுத்தி தான் கைகளால் தான் செய்யப்படுது எல்லாமே வந்து.
கையால் செய்யப்படும்.
ஓகே, நன்றி. அது ஓகே, நாங்கள் எங்களுடைய இந்த லிங்கில் வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இவன் அந்த கடையினுடைய ஃபேஸ்புக் பக்கம் மற்ற அவையின் லிங்கையும் வந்து தாரம். நீங்கள் விரும்பினாக்கள் வந்து இதில் ஆர்டர் பண்ணி பொருட்களை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
வணக்கம் உறவுகளே. இப்போ பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் நாங்கள் நிற்கிறது வந்து எல்லாம் பார்த்து கொண்டிருப்பீங்க. பழைய காலத்து பொருட்கள் எல்லாம் அப்படியே முன்னுக்கு அக்கா அடுக்கி வச்சுக்கிறான். இது வந்து சொல்லி ஜேர்னி என்று சொல்லி ஒரு கம்பெனி வந்து என்ன மாதிரி இவருடைய செயற்பாடுகள் எப்படி எல்லாம் நடக்குதுன்னு அக்கா நாங்கள் கேட்டு சொல்லுவோம். வணக்கம் அக்கா. வணக்கம்.
ஸோ ஜேர்னி வந்து கம்யூனிட்டி பேஸ்ட் டூரிசம். Jaffna வந்து நிறைய கல்ச்சர் ட்ரெடிஷ்னல் வந்து இங்கே இருக்குது. ஸோ அதை வந்து சர்வீசஸாக எக்ஸ்பீரியன்ஸாக கொடுக்குற ஆட்கள் வந்து இங்கே குறைவு. பட் ஃபாரினர்ஸாக சரி, டயஸ்போராஸாக சரி, அடுத்த சிங்கள பீப்புள் எங்களுடைய ஆட்களுக்கு அந்த இப்போ இதை எப்படி செய்கிறோம்ன்ற முறை வந்து தெரியாது. ஸோ நாங்கள் என்ன செய்யணும்னா, இப்போ மட்பாண்டம் செய்கிறோன்னா மட்பாண்டத்தை இடத்திலே கூட்டிக் கொண்டு போய் அவைகளோடய சேர்ந்து செய்யக்கூடிய மாதிரி, மீன் பிடிக்கிறேன்னு சொன்னால் அவைகளோடைய போட்டிங்கில் போய் மீன் பிடிக்கிற மாதிரி, விவசாயம் செய்கிறேன்னா அவைகளோடைய அந்த செய்கிற ஆட்கள் ரியல் பீப்புளோடய கனெக்ட் பண்ணி விட்டு அந்த ரியல் எக்ஸ்பீரியன்ஸை வந்து ப்ரொவைட் பண்ணி கொண்டு இருக்கோம்.
இப்போ பார்த்தோம்னு சொல்லி சொன்னாக்கா இப்போ எங்கள் இடத்துல பல்வேறுபட்ட பழக்க வழக்கம் பாரம்பரியம் எல்லாம் இருக்குது. நீங்கள் இப்போ அதை வந்து ரியலாகவே கொடுக்குறீங்க வெளிநாட்டுல இருந்து வார வைக்கு கொடுங்க.
ஒரிஜினலாக யார் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்களோட கனெக்ட் பண்ணி.
ரைட். இப்போ நீங்கள் இப்போ உங்களோட ஏஜென்ட் மூலமாகவே அங்கே அதை கூட்டிகிட்டு போயெல்லாம் நீங்களே கனெக்ட் பண்ணி விடுவீங்க.
கைட்ஸ் நாங்கள் டூரை வந்து அவைக்கு டிசைன் பண்ணி கொடுப்போம்.
ஓகே ஓகே.
அதோட டூர் கைட் வந்து
ரைட். பட் இது வந்து அங்கெல்லாம் நீங்கள் அந்த பழமையான பொருட்களை இதில் காட்சிப்படுத்திக்கிறீங்களாக்கா?
இது வந்து காரணம் ஒரு ஐயா வந்து இவ்வளோ வந்து சேகரிச்சு வச்சிருக்கிறார். ஸோ நாங்கள் டிரெக்டாக அவர்கிட்ட கூட்டி கொண்டு போகிறோம். மட்பாண்டம் கல்வியின் காட்டில் செய்கிறோம்.
ரைட்டு. ரைட். அந்த இடத்துல போய் அதை அறிமுகப்படுத்தி வச்சு
யார் யார்கிட்ட சர்வீஸ் எடுக்கிறோமோ அவங்க இந்த ப்ராடக்ட்டை வந்து
ஓகே ஓகே. உண்மையில இந்த இடத்தை பார்க்கின்ற போது ஒரு பழமையான ஒரு உணர்வு தான் நீங்கள் வந்தோடனே வந்திருக்கு பாருங்க பாதம்னு சொல்லி சொன்னால். குறிப்பாக எங்களுடைய கலை கலாச்சாரம் என்று சொல்லி அவற்றை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் ஓவியங்களையும் வந்து இந்த இடத்துல காட்சிப்படுத்தி வச்சிருக்கணும். இங்கே பார்த்தோம்னா எங்களோட புட்டுக்குழல், இது வந்து குழல் புட்டு அவிக்கிறது. நல்லதக்கா. எங்களுடைய குறிப்பாக எங்களுடைய பாரம்பரியங்களை வந்து வெளிநாட்டுகளுக்கு தெரியப்படுத்துறதுக்கு வந்து அதையும் வந்து ஒரு வியாபார நோக்கத்தில் சிறந்த முறையில் முன்னெடுத்து செல்கிறார்கள் இந்த ஜேர்னி அமைப்பில் வந்து. உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களுக்கா. நன்றி நன்றி. ஓகே உறவுகளை இப்போ பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் நாங்கள் டென்செட் எங்கள் நிறுவனத்தில் வந்து சந்திச்சுக்கிறோம். இங்கே வந்து சபியக்கா வந்துக்கிறோம். அக்கா சொல்லுங்க, இங்கே என்ன நடக்குது, என்ன மாதிரி எல்லாம்?
ஸோ நாங்கள் வந்து இப்போ ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இப்போ என்னென்ன கோர்சஸ் வந்து ட்ரெண்டிங்காக போய் கொண்டிருக்கு, என்னென்ன லாங்குவேஜ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் படிக்க விரும்புகிறாங்களோ வந்து அதில் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ எங்கள் எக்ஸாம்பிளுக்கு வந்து நாங்கள் கோர்சஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி வந்து ஃபிசிக்கலாக வந்து பூட் கேம்ப் செய்துட்டு இருக்கிறோம். ஸோ வெபினார்ஸும் வந்து செய்துட்டு இருக்கோம். ஸோ எங்களோட வெபினார்ஸும் பூட் கேம்ப்ஸும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஃப்ரீயாக தான் நடக்கும். நீங்கள் யார் வேணாலும் வந்து எங்களோட வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஸோ ஃபுல் வெபினார்ஸ் வந்து எங்களுக்கு ஆன்லைன்லாம் நடக்கும். பூட் கேம்ப்ஸ் வந்து ஃபிசிக்கலாக நடக்கும். ஸோ நீங்கள் ஃபிசிக்கலாக வந்து படிக்க போகிறனாலும் படிக்கலாம். அதே மாதிரி வெபினார்ஸ் வந்து மந்த்லி ஒன்ஸ் நடக்கும். எங்களோட ட்ரெண்ட் செட்னு சொல்லி எங்களோட ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜஸை லைக் பண்ணி வச்சு கொண்டு இருந்தீங்கன்னு சொன்னால் இது சம்மந்தமான அப்டேட்ஸை நீங்கள் பெறலாம்.
பட் இது எந்த இடத்துல இருக்காங்க டென்செட்? இது
இது வந்து நாங்கள் ஆன்லைனில் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லி செய்துட்டு இருக்கோம். நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஆன்லைன் தான். நீங்கள் படிக்கிறது, லைவ் கிளாஸஸ், வெபினார்ஸ் எல்லாமே ஆன்லைனில் நடக்கும். பூட் கேம்ப்ஸ் மட்டும் நாங்கள் ஒவ்வொரு ஒரு லொக்கேஷனில் செய்வோம். ஸோ முதலாவது பூட் கேம்ப் வந்து எங்களோட வடமராட்சி நடந்தது. இப்போ செகண்ட் பூட் கேம்ப் வந்து Jaffna ல வந்து நாங்கள் பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
மற்றக்கா இங்கே வந்து பார்த்தோம்னா டிஷர்ட் எல்லாம் அடுக்கி கணக்க வச்சுக்கிறீங்க. இது என்ன மாதிரி கொடுப்பீங்களா?
எஸ், என்னன்னு சொன்னால் நாங்கள் இப்போ ரியாக்ட் கோர்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்கிறோம். ஸோ ரியாக்ட் படிக்க நீங்கள் விரும்புறீங்கன்னு சொன்னால் எங்களோட இந்த 3 நாள் ஸ்டாலில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னு சொன்னால் ரியாக்ட் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்காகவே ரியாக்ட் டெவ்னு சொல்லி நாங்கள் அதில் டிஷர்ட் அடிச்சிருக்கிறோம். ஸோ உங்களுக்காண்டி ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த நோட் புக்ஸ் வந்து எங்களோட குவிஸில் பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இந்த நோட் புக்ஸும் கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
அப்போ இப்போ நாங்கள் வர 2 நாளும் வந்தால் வின் பண்ணால் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நல்லது. நாங்கள் உறவுகளே எங்களோட அக்காவினுடைய இந்த ஃபேஸ்புக் தளம் மற்றது அவன் லிங்கை வந்து எங்களோட டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம். நீங்களும் இந்த பேஜை வந்து பாருங்க. இந்த 10 செட்டில் வந்து உங்களுடைய கல்வி நடவடிக்கையை இணைஞ்சு கொள்ளுங்க. நன்றி அக்கா.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி. ஓகே.